அனைவருக்கும் வணக்கம். நலமா? இன்று நாம் ஜூபிட்டரின் ஒரு நிலவான யூரோப்பா, அங்கே உயிர்கள் இருக்கலாம் என விஞ்ஞானிகள் ஏன் நினைக்கிறார்கள் என பார்க்கலாம். ஜூபிட்டர் பூமியிலிருந்து மிக மிக தொலைவில் உள்ள ஒரு கிரகம், மிக குளிரான ஒரு கிரகம். அதன் நிலவான யூரோப்பாவின் மேற்புறம் முழுக்க பனி, வாட்டர் ஐஸ், வாட்டர் ஐஸால் மூடப்பட்டுள்ளது. அதன் உள்ளே வந்து அந்த கோர் எனப்படும் பகுதிக்கும் இந்த மேற்புறத்துக்கும் நடுவே ஒரு திரவ வடிவிலான ஒரு கடல் இருக்கலாம். அதுவும் பூமியில் இருக்கும் அனைத்து சமுத்திரங்களையும் விட அதிக அளவில் திரவ வடிவிலான நீர் இருக்கலாம் என விஞ்ஞானிகள் வந்து நினைக்கிறார்கள். அதற்கு காரணம் பூ ஜூபிட்டரின் மிக பெரும் அளவிலான ஈர்ப்பு சக்தி அந்த யூரோப்பாவை பிடித்து படாத பாடுபடுத்தி அதன் உள்ளே வந்து அந்த ஜியோ தெர்மல் ஃபோர்ஸ் மூலமாக அங்கே சூடு உரு உண்டாக்கி அங்கே திரவ வடிவில் நீர் இருக்கலாம். எங்கே திரவ வடிவில் நீர் இருக்கிறதோ அங்கே உயிர்கள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கின்றன என விஞ்ஞானிகள் வந்து கருதுகிறார்கள். இதுவரை வந்து ஏலியன் லைஃப் ஒரு கிரகத்தில் இருக்கணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான தேவை தண்ணீர் இருக்கணும். அங்கே அங்கே தண்ணீர் இருந்தால் தான் ஏதோ ஒரு வகையில் உடி உயிரினங்கள் அங்கே இருக்க முடியும். தண்ணீர் சுத்தமாக இல்லை என்றால் உயிரினங்கள் இருக்க முடியாது. அதுவும் திரவ வடிவில் நீர் இருக்கிறது என்றால் நிச்சயமாக அங்கே உயிர்கள் இருக்க முடியும். அண்டார்டிகா முதல் பூமியில் த திரவ வடிவில் தண்ணீர் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கே உயிர்கள் இருக்கின்றன. ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். நமக்கு தெரியாத பல வடிவங்களில் உயிர்கள் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச வடிவிலேயே நமக்கு மிக அருகிலேயே இப்படி ஒரு நன்னீர் கடல் இருப்பதும் அங்கே ஏராளமான உயிர்கள் இருக்கலாம் எனும் சாத்தியக்கூறுகளும் வந்து வியப்பளிக்கின்றது. வருங்காலத்தில் மனித இனம் இந்த புதிரை நிச்சயமாக விடுவிக்கும். யூரோப்பாவில் நமக்கு ஏலியன் நண்பர்கள் கிடைப்பார்கள் என நம்புவோம். நன்றி, வணக்கம்.